தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மலா யா வாசியல் கரமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ஆத்து நிஸா ஸதகாத்திஹின்ன நிஹ்லா. ஸதகல்லாஹுல் அலில் அலீம் வ ஸதக ரசூலுன் நபியில் கரீம். கண்ணியம் நிறைந்த தமிழ் மாநில இமாம் பேரவையின் சார்பாக அல்லாஹ்வின் கிருபையால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 18வது மீலாது மாநாடும் முதல் நிகழ்வாக ஏழை பெண்களின் இலவச திருமண நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கின்ற மேடையில் வீற்றிருக்கின்ற தலைவர் முதல் அறிஞர் பெருமக்கள் வரை ஆன்றோர்கள் சான்றோர்கள் குழுமியிருக்கின்ற சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் இனிய சலாத்தோடு ஆரம்பித்து ஒரு சில வார்த்தைகளை நான் கூறிக்கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, தமிழ் மாநில இமாம்கள் பேரவை அவர்கள் செய்கின்ற சேவைகள் அனைத்தும் நாம் அறிந்த ஒன்று. ஒவ்வொன்றாக சொல்வதற்கு நேரங்கள் காலங்கள் குறைவாக இருப்பதால் பேசுகின்ற வார்த்தைகளும் சுருக்கமாக முடித்துக் கொண்டால் நல்லதாக இருக்கும் என்ற அமைப்பின் அடிப்படையிலே செய்யப்பட்டிருக்கின்ற எண்ணற்ற சேவைகளில் ஏழை குமர்களுடைய இலவச திருமணங்கள், இமாம்களுக்கு ஏதோ வேலை இல்லை, ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சாதாரணமாக கருதி கொண்டிருக்கின்ற தருணங்களில் இமாம்களும் ஆலிம் பெருமக்களும் சமுதாயத்தின் முன்னோடிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் தேவைக்கேற்ப எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகிறதோ அவசியமாக்கப்படுகிறதோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுப்பதிலிருந்து அதனை செய்வதிலிருந்து எல்லா விஷயங்களும் முனைப்போடும் சுறுசுறுப்போடும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த இமாம்கள் பேரவை ஏழை பெண்களுக்கான இலவச திருமணத்தை அல்லாஹ்வின் கிருபையால் இன்று வரை நடக்கின்ற 52 ஜோடிகளுடைய திருமணங்கள். எல்லா நிலைகளையும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த இமாம்கள் பேரவை ஏழை பெண்கள் கரை சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள், அதற்கான உழைப்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல, சாதாரணமானதல்ல. சமுதாயத்தில் புரையோடி கொண்டிருக்கின்ற வரதட்சணை கொடுமைகளால் ஏழை பெண்கள் கரை சேராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திருமறையில் அல்லாஹ் பேசுவான், வாத்து நிசா சதுகாதுஹின்ன நிஹலா, நீங்கள் திருமணம் முடிப்பதாக இருந்தால் மகர் கொடுத்து மணம் முடியுங்கள் என்று பேசுகிறான். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் பணம் பெற்று மனம் கொண்டு இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு நமது இஸ்லாமிய சகோதரிகள் கரை சேராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகத்திலே எத்தனை பேர்களை பார்க்கிறோம், வயதுகள் கடந்து கிட்டத்தட்ட 30 வயது 40 வயது கடந்து விட்ட சகோதரிகள் திருமணமாகாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகள் நம்முடைய ஒவ்வொரு உள்ளங்களையும் கொதிக்க செய்யும் அந்த அளவுக்கு இருக்கின்றது. அந்த நிலைப்பாடுகள் இவைகள் எல்லாம் கலைந்து விட வேண்டும், இவைகளெல்லாம் சரி செய்து விட வேண்டும், இதற்காக ஒரு வழிகாட்டிட வேண்டும் என்பதற்காக இந்த இமாம்கள் பேரவை ஒவ்வொரு நேரத்திலும் தனது முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ்வின் கிருபையால். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? திருமணம் முடிப்பதாக இருந்தால் மகர் கொடுத்து மணம் முடியுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் சமுதாயத்தில் மகர் என்பது அது ஒரு சடங்காக ஆக்கப்பட்டு அதனை ஒரு ஓரமாக ஒதுக்கிவிட்டு பணம் பெற்றுக் கொள்ளுகின்ற திருமணத்தை விரும்பிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை பார்க்கின்ற பொழுது எண்ணற்ற பெண்கள், எண்ணற்ற சகோதரிகள் திருமணமாகாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற, ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலைகளை பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், திருமண வயது அடைந்தும் திருமணமாகாமல் ஒரு பருவ பெண் மூச்சு விடுவாளேயானால், ஒரு பருவக்குமரி மூச்சு விடுவாளேயானால் அந்த மூச்சு அல்லாஹ்வுடைய அரிசை நடுகின்ற சக்தி கொண்டது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய அரிசி நடுகின்ற அளவிற்கு அதனுடைய பேராபத்துகள் இருக்கிறது என்று சொன்னால் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் ஆகாமல் தவித்துக் கொண்டிருக்கிற அந்த பெண் குமரிகளின் மூச்சு வானம் குலுங்குகிறது, பூமி நடுங்குகிறது, மற்றதெல்லாம் படபடக்குகிறது என்று எல்லாம் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அரிசி என்பது சாதாரணமானது அல்ல. அல்லாஹ் இருக்கின்ற சிம்மாசனம், சிம்மாசனத்தை சுற்றி மலக்குகள் இருக்கிறார்கள். சுற்றி இருக்கின்ற அத்தனை மலக்குகள் இருக்கின்ற அந்த சிம்மாசனம், அந்த அரிசி நடுங்குகிறது. எப்படி நடுங்குகிறது? திருமணம் ஆகவில்லையே, காலங்கள் கடந்து விட்டதே, திருமணத்திற்காக இத்தனை தடைகள் இருக்கிறதே, வரதட்சணை என்ற கொடுமையால் கரை சேராமல் இருக்கிறோமே, கரை சேராமல் போய்விடுகிறது என்றெல்லாம் ஆதங்கப்பட்டு கவலைப்பட்டு வீட்டில் முடங்கி கொண்டிருக்கின்ற அந்த பெண் குமர்களின் அழுகை, அந்த பெண் குமர்களின் மூச்சு, அழுகின்ற அந்த பெருமூச்சு அல்லாஹ்வுடைய அரிசை தட்டுகின்றது என்று சொன்னால் பணம் பெற்று வாங்குகின்ற வரதட்சணை வாங்கி முடிக்கின்ற அந்த திருமணத்தின் அவல நிலைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு தான் ஒரு கவின் சொல்லுவான், இச்சை தனித்திடும் எச்சில் பரத்தைக்கும் கூட புவி மெச்ச மனமுடிக்கும் பச்சை கிளியிடம் பிச்சை எடுக்கலாமா என்று கேட்பான். இந்த கவிதை யோசித்து பாருங்கள். கவிதை அல்ல, ஆதங்கத்திலே அவர் வெளிப்படுத்துகின்ற வார்த்தை அது. இச்சை தனித்திடும் எச்சில் பரத்தைக்கும் கூட, சாதாரண அற்ப சுகத்திற்கு, ஒரு அந்நிய பெண்ணின் ஒரு முத்தத்தினுடைய சுகத்திற்காக இச்சை தனித்திடும் எச்சில் பரத்தைக்கும் கூட புவி மெச்ச மனமுடிக்கும் ஆண்டோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், குடும்பத்தார்கள், உறவினர்கள், உற்றார்கள், நண்பர்கள் அனைவரும் சூழ அந்த திருமணத்தை பேசி முடிக்கின்ற ஒரு கண்ணியமான நிலைகளில் அந்த பெண்ணை மணமுடிக்கின்ற பொழுது அந்த பச்சை கிளியிடத்தில், அந்த பெண்ணிடத்தில் எப்படியப்பா உனக்கு கேட்பதற்கு மனசு வருகிறது, எப்படியப்பா வரதட்சணை கேட்பதற்கு மனசு வருகிறது, பணம் இவ்வளவு வேண்டும், நகை இவ்வளவு வேண்டும், சீர்சாமணங்கள் இவ்வளவு வேண்டும், கட்டல் மெத்தை வேண்டும், எங்களுக்கு உண்டான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும், அதுபோல சாப்பாடு சிறப்பாக செய்ய வேண்டும், சாப்பாடு பிரியாணி தான் போட்டே ஆக வேண்டும், அதில் மட்டன் தான் போட்டே ஆக வேண்டும் என்றெல்லாம் இப்படியாக பெண் வீட்டார்களுடைய நிலைப்பாடுகளை உணராமல், அவர்களுடைய படுகின்ற கஷ்டங்களை பார்க்காமல் இந்த மாப்பிள்ளை வீட்டார்கள் அவருடைய காரியங்கள் நடந்துவிட்டால் போதும் என்பதற்காக மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை, மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வேண்டும் வேண்டும் என்று அந்த வரதட்சணை கொடுமையால், அதனுடைய தீய விளைவால் எத்தனை ஏழை பெண்கள் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் திருமணமாகாமல். அன்பிற்குரியவர்கள், இன்னொரு சகோதரர் சொல்லுவார், என்னடா வாழ்க்கை இது பெண்களுக்கு. பெண்கள் பிறந்ததிலிருந்து, குழந்தை பிறந்து அவர்கள் காது குத்ததிலிருந்து, அவர்கள் சிறுவர்களாக வளர்ந்து பூ பெய்ததிலிருந்து, பூ பெய்ததற்கு பிறகு அவர்களுக்கு என்று ஒரு சில காலங்கள் கடந்து, சில காலங்களுக்கு பின் பெண் பேசி முடித்து, அதற்காக நிச்சயதார்த்தம் வைத்து, அதற்காக திருமணம் வைத்து, அதற்காக திருமணத்துக்கு பிறகு ஒரு குழந்தை பெற்றெடுத்து, அந்த குழந்தையுடைய அந்த சடங்குகள் எல்லாம் முடிந்து வாழுகின்ற தருணங்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. பெண் குழந்தை பிறந்த ஆரம்பத்தில் இருந்து அவர்கள் கரை சேருகின்ற ஒவ்வொரு தருணங்கள், ஏன் இவ்வுலகில் வாழும் கடைசி காலம் வரை எதற்கெடுத்தாலும் காசு பணம் என்று அவர்களை கசக்கி பிழிந்து சின்ன பின்னமாக ஆக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலைகள். காரணம், நடைமுறை பழக்க வழக்கங்கள், மூட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இவைகளால் அந்த பெண்ணின் மீது, பெண் குழந்தைகள் மீது, பெண்கள் மீது சுமைகளை சுமத்தி ஒரு கஷ்டத்தையும் சிரமத்தையும் பார்த்து இந்த பெண் குழந்தை எல்லாம் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, இந்த பெண் குழந்தை எல்லாம் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டுமே. ரப்புல் ஆலமீன் நல்லா பேசுவான். வைதா புஷ்ரா அஹதும் பில் உன்சா தல்ல வஜ்ஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம் என்று அல்லாஹ் பேசுவான். பெண் குழந்தை பிறந்து விட்ட என்ற சுப செய்தி சொல்லப்பட்டால் அந்த முன்னுள்ள காட்டாரபியர்கள் அவருடைய முகங்கள் எல்லாம் கடுகடுத்து போய்விடும் என்று அல்லாஹ் பேசுவான். அது அல்லாஹ் எப்படி பேசுகிறான்? பெண் குழந்தை என்று சுப செய்தி என்று சொல்லுகிறான். ஆனால் இன்று நம்முடைய சமுதாய மக்கள் பெண் குழந்தை பிறந்தது என்று கேள்வி கேட்டாலே அதற்கு ஒரு ஏளனமாக பார்க்கிறார்கள். எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். குழந்தை பிறந்து விட்டால் வரவா செலவா என்று கேட்கிறார்கள். வரவென்றால் ஆண் குழந்தை என்றும் செலவு என்றால் பெண் குழந்தை என்றும் தீர்மானித்து விட்டார்கள் இந்த சமுதாயம். எவ்வளவு கவலைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போனால் கொச்சையாக பேசுகின்ற வார்த்தைகள், கடுவனா பொட்டையா என்று கேட்கின்ற வார்த்தைகள். முதலிலும் பொட்டை, இரண்டாவது பொட்டை, மூன்றாவது பொட்டை. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன். இரண்டாவது ஆபரேஷன் செய்துவிட எனது மருமகளிடத்தில் நான் பேசி பார்த்தேன், அவள் ஒத்துக்க மாட்டேன் என்று சொன்னால் இன்று மூன்றாவது பொட்டையாக பெற்றெடுத்து விட்டார் என்று மாமியார் சபைகளில் பேசப்படுகின்ற வார்த்தைகள், இவைகள் எல்லாம் எவ்வளவு கடுமையானது, எவ்வளவு கொடுமையானது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நிலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு தான் அவன் சொல்லுகிறான், திருமண வயது அடைந்து திருமணமாகாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பெண்கள், 30-40 வயது கடந்து திருமணம் கரை சேராமல் இருக்கின்ற அந்த பெண்கள், அவர் ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பெண்கள், இவர்களுக்காக எவ்வளவு செலவுகள், எவ்வளவு சிரமங்கள், இவருடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு நிலைப்பாடுகளும் ஒவ்வொரு ஸ்டெப்புகளிலும் எல்லா நிலைகளிலுமே இவர்களுக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டில் பொருளாதாரத்துடைய நிலைகளில் அவர்களை ரொம்பவும் ஒரு சூழ்நிலைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் படுகின்ற வேதனை கஷ்டங்களை பார்த்து அவன் சொல்லுகிறான், இந்த நிலைக்கு அந்த பெண்கள், திருமணமாகாமல் இருக்கின்ற பெண்கள், கரை சேராமல் இருக்கின்ற அந்த பெண்கள், இந்த பெண்கள் இனி தாசிகளாக ஆகிவிடட்டும் என்று பேசுகிறானே. எந்த அளவுக்கு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி தனது நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி தாசிகளாக ஆகிவிட வேண்டும். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தாசிகள் என்பது எவ்வளவு இழிவான வார்த்தை. அந்த வார்த்தையை அவன் உபயோகப்படுத்துகிறான் என்று சொன்னால் அந்த அளவிற்கு பெண்ணுக்கு ஏற்படுகின்ற, பெண்ணின் பெயரால் நடத்தப்படுகின்ற ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலிருந்தும், குழந்தைகள் பிறந்ததிலிருந்து, பூ பெய்ததிலிருந்து, திருமணமானதிலிருந்து, திருமணத்துக்கு பின்னால் குழந்தை பெற்றெடுப்பதிலிருந்து எல்லா நிலைப்பாடுகளிலுமே அவர்கள் கசக்கி பிழிகின்ற அந்த நிலைப்பாடுகளில் தான் எங்களுக்கு பெண் குழந்தையை வேண்டாம் என்று தாய்மார்களே விரும்புகிறார்கள் என்று சொன்னால், சகோ தாய்மார்களே அவர்கள் வேண்டாம் என்று வெறுக்கிறார்கள் என்று சொன்னால், இதனுடைய அவல நிலைக்கு முதல் காரணம் இந்த ஆண்களே. அவர்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும், பொருளாதார நிலைகளை இப்பத்த சூழ்நிலைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் சரியத் என்ன சொல்லுகிறதோ, மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அதனை பின்பற்றி நடக்கின்ற பொழுதுதான் அவருடைய வாழ்க்கைகள் சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்திலே செய்யப்படுகின்ற இந்த சேவைகள் தான் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் சார்பாக ஏழை பெண்களுக்கான இலவச திருமணத்தை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் 52 ஜோடிகள் இன்று நடக்குகின்ற, இன்று இருக்கின்ற மணமக்களோடு 52 ஜோடிகள் அல்லாஹ் மென்மேலும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் இதைவிட அதிகமாக சிறப்பாக செய்கின்ற ஒரு பாக்கியத்தை இந்த தமிழ் மாநில இமாம்கள் பேரவைக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்து அதனுடைய வளர்ச்சிக்கும் ஆக்கத்திற்கும் ஊக்கத்திற்கும் நீங்கள் எல்லாம் பொருளாதாரத்தின் மூலமாக உதவி செய்து எங்களுடைய பணி சிறப்பாக செய்வதற்கும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வதற்கும் அதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைவருக்கும் நிரப்பமான கூலியை தருவதற்கும் நீங்களும் துஆ செய்யணுமாய் கேட்டுக்கொண்டு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் புரிந்து கொண்டு சிறப்பான கூலி நன்மையை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.